திருமணமாகி ஒரு வருஷம் கூட கம்ப்ளீட் ஆகலையா, விவாகரத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? சட்டப்படி ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகாம உங்களால விவாகரத்து வாங்க முடியாது. ஆனா இந்த திருமணம் சட்டப்படி செல்லாது அப்படிங்கிற ஆர்டர் வாங்கலாம். நீங்க திருமணம் செஞ்சுக்கிட்ட அந்த நபர் உடல் உறவுல ஈடுபட இயலாதவர்னு தெரிய வந்தாலோ, இல்லைன்னா தொடர்ந்து உங்களோட உடல் உறவுல ஈடுபடாம மறுத்து வந்தாலோ, பையனுக்கு 21 வயது, பொண்ணுக்கு 18 வயது பூர்த்தி ஆகாத நிலையில அந்த திருமணம் நடைபெற்றாலோ, பொண்ணு பையனுடைய முழு சம்மதம் இல்லாம பெற்றோர் இல்லைன்னா வேறு யாருடைய கட்டாயத்தினாலேயோ நடைபெற்ற திருமணமா இருந்தாலும், பையனுக்கோ பொண்ணுக்கோ ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்தாலோ, அந்த பெண் கல்யாணத்திற்கு பிறகு வேறு யார் மூலமாகவாவது கருவுற்றிருந்தாலோ, HIV தொழு நோய்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்தாலும், மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிறது தெரிய வந்தாலும், இது போன்ற காரணங்கள் திருமணத்திற்கு பிறகு உங்களுக்கு தெரிய வந்து கல்யாணமாகி ஒரு வருடத்திற்குள்ள நீங்க அப்ளை பண்ற பட்சத்துல நீதிமன்றம் இந்த திருமணம் சட்டப்படி செல்லாது, இது ஒரு திருமணமே அல்ல அப்படிங்கிற ஒரு ஆர்டர் கொடுப்பாங்க. இந்த ஆர்டரை நீங்க வாங்குற பட்சத்துல நீங்க ஒரு டிவோர்ஸியா கருதப்பட மாட்டீங்க. நீங்க ஒரு திருமணம் ஆகாதவர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்ல தான் இருப்பீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.